பௌர்ணமி, பூசம் இந்த மூன்றும் வரக்கூடிய நாள் தான் மிகப்பெரிய விசேஷம். மகரத்தில் சூரியன் இருந்து கடகத்தில் சந்திரன் இருந்து இந்த பூர்ண சந்திரனை சூரியன் பார்க்கிற பொழுது அந்த தினம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைவான நாள் அன்றைய தினம். உலகத்திலேயே மிகச்சிறந்த நன்னாள். முருகன் என்ற சொல்லுக்கு அழகன் என்று பொருள். முருகனை வழிபட்டால் ஓடி வந்து கொடுத்து விடுவார். நாள், நேரம், கிழமை இவைகளை மதித்து ஓடி வருவார். எந்த நேரத்தில் எதை செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய தமிழ் மூதறிஞர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாம் அந்த நாளில் ஸ்ரீ யந்திரம், குபேர யந்திரம், லக்ஷ்மி யந்திரம், ஸ்ரீ சக்கரம் இது போன்ற யந்திரங்களை அன்றைய தினம் ஒரு நாள் வழிபாடு செய்தால் நூற்றி எட்டு நாள் வழிபாடு செய்ததற்கு சமானம்.